அண்ணா, இப்போ லைட்டாக இங்கே பாருங்க கொஞ்சம். ஆ, ஓகேண்ணே.
இந்த கழனிவாசல் கிராமத்தின் கலையரங்கை திறப்பு விழா செய்வதற்காக வருகை தந்திருக்கும் காரைக்குடியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாங்குடி அவர்களே, 50 லட்சம் ரூபாய் நிதியில் இந்த கலையரங்கத்தை 8 கோடி 50 லட்சம் ரூபாய், 8,50,000 ரூபாயில் இந்த
வருது. அது போக இன்னும் இப்போ ஸ்கூல் வந்து இந்த ஸ்கூலை வந்து அங்கே கொண்டு போக போகிறோம். இது இடம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் அதை இன்னும் ஒரு 6 கிளாஸ் ரூம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுவும் விரைவில் கட்டு திறப்பு விழா நடைபெறும். நான் அங்கே தான் இந்த நாடக மேடை இருக்குன்னு எதிர்பார்த்து அங்கே சொன்னேன். அப்புறம் இதுவும் நல்ல இடம், இதுதான் மக்கள் எல்லாம் இருக்கிற இடம். உங்கள் தேவைகளை என்னென்னு சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் செய்து தரப்படும். வேறு எதுவாக இருந்தாலும் வந்து நேராக அப்ரோச் பண்ணுங்க, செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.
1வது வார்டு கழனிவாசல் பகுதியில் அருள்மிகு ஐயுளி அம்மன் ஆலயம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த கலையரங்கத்தை திறந்து வைத்து அதன் தொடர்ச்சியாக இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய காரைக்குடி மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களே, மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களே, 1வது வார்டு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் கார்த்திக் அவர்களே, 2வது வார்டு உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் துரை நாகராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்குரிய சகோதரர்கள் சித்திக் அவர்களே, பூமிநாதன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரிகள், ஒவ்வொரு பேரணி கேட்டல.
காங்கிரஸ் கட்சியினுடைய நகர தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் பாண்டி மெய்யப்பன் அவர்களே, அண்ணன் PL Gandhi அவர்களே மற்றும் அண்ணன் சிதம்பரம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி மற்றும் தோழமை கட்சியினுடைய அனைத்து அன்பர்களே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, மாமன்ற அனைத்து உறுப்பினர்களே, மாமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் மெய்யர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய காரைக்குடி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் உள்பட அனைத்து நிலைகளிலும் உள்ள அலுவலக பெருமக்களே, தம்பி குருபால் அவர்களே, அப்புறம் வேற பேரெல்லாம் சொல்லுங்க, அமுதா தெரியும், அமுதா அவர்களே, மங்கையர்கரசி அவர்களே, கனகவல்லி அவர்களே, ராதா அவர்களே, ராம்குமார் அன்பிற்குரிய சகோதரர் ராம்குமார் அவர்களே, பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவடைந்து 5ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் இதுபோன்று நிறைய திட்டங்களை உருவாக்கி அந்த திட்டங்களை உங்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். நம் தொகுதிக்கு, நம் பகுதிக்கு நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் தந்திருக்கின்றார்கள். அதற்காக நான் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நம் பகுதிக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கின்றோம். இப்பொழுது கூட 1வது வார்டில் ஒரு பகுதியில் நமது கலையரங்கம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பல்வேறு பகுதிகளில் கலையரங்கம், குடிநீர், ஆழ்குழாய் கிணறுகள், இன்னும் பல்வேறு திட்டங்களை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் அதேபோன்று நமது பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் நம் பகுதிக்கு இந்த ஆண்டு கூடுதலாக நான் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதேபோன்று இங்கே காளீஸ்வரா கால்பந்து திடலில் கூட இந்த மேற்கூரை மாண்புமிகு நமது பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நிறைய திட்டங்கள் நம் பகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், நமது அரசின் பல்வேறு திட்டங்களின் மூலமாக நாம் பெற்று நம் பகுதிக்கு கொடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த 5 ஆண்டு காலங்கள் முடிவதற்குள் நிறைய திட்டங்களை நமது அரசு, நமது மாண்பு தமிழக முதல்வர்கள் நம் பகுதிக்கு நிறைய இன்னும் தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நிறைய நாம் அவர்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நம் பகுதிக்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு, தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய பேராதரவு, நீங்கள் எப்படி எங்களை பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுத்தீர்களோ உங்களுக்கு எந்த விதத்திலும் குறைபாடு இல்லாத அளவிற்கு உங்களுடைய கோரிக்கைகளை பெற்று நான் உள்பட இந்த மாநகரத்தினுடைய அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் உள்பட உங்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு பணி செய்வதற்கு எப்பொழுதும் எங்களை உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து பிரதிநிதிகளுமே உங்களுக்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும், எங்களுடைய பணிகளும் உங்களுக்கு வேண்டும். அந்த விதத்தில் தான் இந்த பணி நிறைவேறி இருக்கின்றது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.